சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசம் வண்டியை விஸ்டா பாருங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வண்டி ரெண்டு ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் ஒன்றே முக்கால் போட்டிருந்தேன், லாஸ்ட்டாக ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சா போட்டிருந்தேன். அண்ணன் எத்த ஷாட்டுக்கு ஒன்று இருபது கேட்டார், அப்படி ஒன்று முப்பது கேட்டார். ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி எடுத்து விட்டோம் பாருங்க. வேறு யாருமே தர முடியாது. நேற்று ஒரு அண்ணன் வந்து கேட்டார் இந்த வண்டியை ஒன்று ஐம்பத்தஞ்சு, அப்போல்லாம் கொடுக்கல அவங்க. ஆனால் வந்து கேட்டார், அப்போ அவங்க ஒத்துக்கல. இன்னைக்கு பாருங்க பணம் எண்ணினா இருந்தார். என்ன தெரியல அண்ணனுக்கு உண்மையிலே நல்லா கைராசி மகராசி. டக்குன்னு வந்து பேசி ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தேன். நான் சொல்கிறத விட எவ்வளோ கேட்டார் அவரே சொல்லுவார் பாருங்க. அதே பாருங்க வண்டி ரொம்ப தங்கமான குணம் அண்ணன். அப்பா புள்ள ரெண்டு பேர் வந்தாங்க. லிட்டருக்கு இருபது வரும், லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்லுவார் பாருங்க. எங்கேருந்து வர சொல்லி
நான் நெய்வேலியிலேருந்து வரேன். அண்ணா வீடியோ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பார்த்துட்ருக்கேன். எடுத்த அண்ணன்ட்டு தான் வண்டி எடுக்கணும்னு வந்தேன். ஆனால் அங்கே வந்த தான் தெரியும் அண்ணன் உண்மையிலே தங்கமானவர் தான். எல்லா குறைபாடுகளும் வண்டியில் சொல்கிறாப்புல. ஒன்றே முக்கால் ரூபா சொன்னாப்புல வண்டி. அப்புறம் கஸ்டமர்கிட்ட பேச சொன்னாப்புல. நானும் பேசி ஒன்று இருபது கேட்டேன். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி அப்புறம் ஒன்று முப்பத்தஞ்சு முடித்தோம். நான் வண்டியில் இருக்கிற குறைபாடு சொல்லி கொடுக்கல. வண்டியில் நல்லா இருக்குது, வண்டி சூப்பராக இருக்குது. வரலாம், அண்ணன் நம்பி வரலாம். நம்ம நமக்கு வந்து யாருமே இட்டு வர வேணாம், அண்ணன் நம்பி வரலாம். கன்ஃபார்மாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அண்ணன் நம்பி வரலாம். யாரையும் இட்டு வர வேணாம். எனக்கு மன திருப்தியாக இருக்குது.
யார் வீட்டில் வருவாங்க அப்படின்னா
ஆமாம், யாருமே இட்டு வரலாம். நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு ஆள் யார் இருக்கீங்களோ நீங்கள் ஒரு ஆள் வரலாம். வந்து இண்டிவிஜுவலாக வரலாம். யார் யா நம்பி வரலாம். எனக்கு அனுபவம் சொல்கிறேன், நம்பி வரலாம். அண்ணன் நம்பி வரலாம். நல்லா நல்லா பண்ணிக்கலாம்.
நேரடியாக பார்த்துருக்கீங்க, நேரடியாக பார்த்து
ஆமாம், நான் இன்றைக்கி தான் அண்ணன் நேரடியாக பார்த்தேன். இவ்வளோ நாளாக ஒன்றரை வருஷம் வந்து வீடியோலாம் பார்த்தேன். இப்போ நேரடியாக பார்த்தேன். வீடியோவில் பார்க்குறேன், நேரடியாக பார்க்குறேன். இன்னும் நல்லா பேசுகிறாப்புல, நல்லா பண்ணி கொடுக்குறாப்புல. நம்பி வரலாம், சந்தோஷமாக இருக்குது.
பாருங்க. நான் பேச விட அண்ணன் அருமையாக பேச பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கணுங்க. இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தேன் நான். ஆனால் சின்ன சின்ன வேலையை நான் பார்த்துக்கிறேன்னாரு. இதுதான் நான் இது நம்ம எல்லாம் ஆஹா ஓஹோன்னு. ஆனால் ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன்னா எதனா ஸ்டிக்கில் ஆயில் போக அடிச்சுதானே.
இல்லை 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 ஆயில் அடிக்கல, போக அடிக்கல, நல்லா இருக்கு வண்டி.
ஆனால் எவ்வளோ ஓட்டி காத்து நான் ஓட்டி காமிச்சேன்னா எத்தனை கிலோமீட்டர்
நான் நூற்றி நூறு நூற்றி இருபது வரைக்கும் போனோம். ரெண்டு மூணு நாலு கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து வண்டி ரேஸ் பண்ணி பார்க்க சொன்னார். ஆயில் கேஜில் கை வச்சு பார்த்தா ஒரு பக்கம் அடிக்கல, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது வண்டி. இன்ஜின் சூப்பர் கண்டிஷனாக இருக்குது.
பாருங்க, லிட்டர் இருபது வரும் மைலேஜ். இந்த மாதிரி வண்டி எடுத்து ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி பாருங்க, அப்புறம் வந்து எடுங்க. எத்த ஒன்றும் கூலி சாயில் போக அடிக்கிறதுலாம் இல்லை. நம்ம இருபது சொல்லிக் கொடுப்பேண்ணா, எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. இதோட ஹைலைட்டை பார்த்துட்டா இவங்க பையன் சும்மா தங்கமானது. இவர் எங்கேருந்து வந்துடா சொல்லு, என்ன ஊரில் வந்துருக்கீங்க அது மட்டும் சொல்லுங்க.
நாங்கள் நெய்வேலியிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் அப்பா தான் வந்து இந்த வீடியோ வந்து ஒன்றரை வருஷமாக பார்த்துட்டு இருந்தார். இப்போ திருச்செந்தூர் போனோம், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தது. அப்பா தான் இப்போ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அண்ணன் வீடியோ பார்த்து ஒன்றரை வருஷமாக பார்த்துட்டு இருக்காரு அண்ணன் வீடியோவை பார்த்துட்டு தான் அப்புறம் அப்பா வந்து இப்போ வண்டி எடுக்கணுன்ட்டு முடிவோட வந்து அண்ணன்ட்ட வந்தார். ஆனால் அண்ணன் உண்மையிலுமே சூப்பராக எல்லாமே சொன்னார், வண்டி ஓட்டி காட்டினார். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வேறு. ஆனால் அண்ணன் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், நான் வந்து பொய் சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், உண்மையிலுமே சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அண்ணன் நம்பி வரலாம் உண்மையிலுமே.
ஆனால் இதோட ஹைலைட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். எல்லாரும் வண்டி விற்றுருவாங்க. வண்டி விற்றுட்டு அதோட சரியாக போச்சு விட்ருவாங்க. நான் என் கஸ்டமரை கேட்டு பாருங்கள், நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஃபோன் பண்ணுவேன். ஆனால் வீட்டுக்கு வண்டிங்களா போயிட்டுனா வீட்டு வரைக்கும் ஃபோன் பண்ணுவேன். என் குணம் தானா, விற்றுட்டாங்களா போயிட்டாங்களான்னு கூடாது. ஏன்னா ஒரு ஒரு ரூபாய் கஷ்டப்பட்டு எடுக்கிறது. நான் நல்லதுன்னா சொல்லிக் கொடுப்பேன். நம்பி வராங்க, எடுத்துன்னு தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பஸ் பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா போகுது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் இன்னும் அதிரடி ஆஃபரில் கொடுக்குறோம். சூப்பராக போகுது பாருங்க. சரி, அது ஊர் பேர் எனக்கு தெரில. போகுது பாருங்க, அட்டகாசமாக போகுது பாருங்க விஸ்டா. நன்றி, வணக்கம். நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போவீங்க.